Therizhandur Ar Rahimiya அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சேர்ந்த மௌலானா மௌலவி H. Umar Sharif Bukhari MP அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. நமது மஹல்லாவில் மீலாத் விழா மற்றும் வழிகள் கோமான் மஹபூப் சுபஹானி நினைவு விழாவை நடத்துவதில் மிகவும் பெருமையாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த விழாவிலே துவக்க உரை வழங்குவதற்காக மௌலானா மௌலவி ரஃபியுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்கள் வந்துள்ளார்கள். வாழ்த்துரை வழங்குவதற்காக மௌலானா ஹாஃபிஸ் ஷிஹாபுத்தீன் மதஹரி அவர்கள் வந்திருக்கிறார்கள். தொகுப்புரை வழங்குவதற்காக மௌலானா மௌலவி ஃபைஜுல்லா புகாரி அவர்கள் வந்துள்ளார்கள். மீலாத் விழாவின் சிறப்புரை வழங்குவதற்காக அல்ஹாஜ் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். மஹபூப் சுபஹானி நினைவு விழா சிறப்பு உரை வழங்குவதற்கு மௌலானா மௌலவி VA Muhammad Ibrahim Makhdoomi MA ஹசரத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த விழாவினை சிறப்பித்தமாருக்கு சிறப்பித்து பயானை செய்து தருமாறு, அது மட்டும் இல்லாமல் இந்த வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று வாழ்த்து வரவேற்புரை வழங்குவதற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.